ஆறாம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டில் மத்தேயு வியானி மரிய பெலுஸ் என்பவர்களுக்கு நான்காவது குழந்தையாக பிறந்தார். மக்கள் கடவுளை மறந்த காலத்தில் மிகவும் பக்தியாக வளர்ந்தார் நம் புனிதர். பன்னெண்டாவது வயதில் குருமடத்தில் சேர்ந்த இவருக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி. குருமடத்தில் சொல்லிக் கொடுக்க இருந்த பாடங்கள் அனைத்தும் லத்தீனிலேயே இருந்தது. இவரது ஆன்ம குரு பெலிஸ் இவர் குருவாக உறுதுணை செய்தார். ஆர்ஸ் என்னும் நகரில் மக்களை மனமாற்றம் பெரி மனமாற்றத்திற்கு பெரிதும் உதவினார் நம் புனிதர். ஒவ்வொரு நாளும் பதினாலில் இருந்து பதினெட்டு மணி நேரம் வரை கோவிலில் செலவழித்தார். மக்களுக்காக ஒப்புரவு அடையாளம் வழங்குதல், ஏழை குழந்தைகள் படிக்கும் படிக்கும் தங்க வசதியுடன் கூடிய பள்ளி ஏற்பாடு செய்தல், இப்படி ஓய்வில்லாமல் உழைத்த வியானி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறையடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நாம் எளியவர், வறியவர், ஒடுக்கப்பட்டவர் என நினைத்து வருந்தாமல் இறைவன் நம் வழியாய் அற்புதங்கள் செய்வார் என நம்புவோம். நன்றி.